அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி 2.7ல் முதல் கணக்கு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கணக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு, பின்வரும் தொடர் வரிசைகளில் எவை பெருக்கு தொடர் வரிசை ஆகும்? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நமக்கு கேட்டிருக்கிறது பெருக்கு தொடர் வரிசை. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட்டு தொடர் வரிசை பார்த்தோம். இப்போ பெருக்கு தொடர் வரிசை, அது பெருக்கு தொடர் வரிசையா அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா நமக்கான formula T2 by T1 equal to T3 by T2. அதாவது இது வந்து பொது விகிதம், பெருக்கு தொடர் வரிசைக்கான பொது விகிதம் ஆறுன்னு சொல்லுவோம். ஆறுக்கான ஃபார்முலா T2 by T1. ஓகேங்களா? ஸோ இந்த பொது விகிதம் ரெண்டும் வந்து சமமாக இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். சமமாக இருந்ததுன்னா இதை வந்து நம்ம என்னன்னு சொல்ல போகிறோங்க, இது வந்து ஒரு பெருக்கு தொடர் வரிசை அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து முதல் உறுப்பு T1, T2, T3, T4ன்னு போயிட்டே இருக்கும். இப்போ நமக்கு ஃபஸ்ட்டு என்ன போட போகிறோம், T2. T2ன்றது என்னது? 9 பை T1 3. அடுத்தது T3 27 by T2 9. வகுக்கலாங்களா? ஓர் 3 3, 3 9, ஓர் 9 9, 3 9 27. இப்போ இது ரெண்டும் சமமாக இருக்குங்களா? அப்போ இது வந்து என்ன வரிசை? பெருக்கு தொடர் வரிசை ஆகும். எழுதிக்கோங்க, இது ஒரு பெருக்கு தொடர் வரிசை. ஓகேங்களா? அடுத்தது முதல் கணக்கில் இரண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். 4, 44, 444, 4444 எக்ஸட்ரான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இப்போ என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? பொது விகிதம். பொது விகிதம் T2 by T1. T2ன்றது என்னது? 44 பை T1 வந்து 4 equal to T3 by T2 444 by 44. ஒரு நாள் 4, 11 நாள் 44. ஓகேங்களா? இங்கே 11 நாள் 44, ஒரு நாள் 4, ஒரு நாள் 4, ஒரு நாள் 4. திரும்ப இது டிவைட் பண்ணால் என்ன மாறுங்க? இதனுடைய பொது விகிதம் வந்து மதிப்பு வந்து மாறி மாறி வரும். ஸோ அப்போ அதற்கான ஃபார்முலா என்னதுங்க? இது வந்து சமமா? சமம் இல்லை. அப்போ இதை எப்படி எழுதலாம்? கீழே பாருங்கள், 11/1, 111/1. அப்போ சமம் இல்லை. அப்போ இது வந்து ஒரு பெருக்கு தொடர் வரிசை ஆகாது. ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது கணக்கு. முதல் கணக்கில் 0.5, 0.05, 0.005, எக்ஸட்ரான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை எப்படி எழுதலாம்? 0.5 அப்படின்றது 5/10, 5/100, 5/1000 அப்படின்னு எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ T2/T1, T2/T1, T2ன்றது எது? 0.05. அதை எப்படி எழுதலாம்? 5/100. ஓகேங்களா? அடுத்தது T1 உடைய உறுப்பு 5/10. இப்போ எழுதிக்கோங்க, தலைகீழாக மாற்றி எழுதிக்கோங்க. வகுத்தில் பெருக்கலாக மாற்றும் போது தலைகீழாக மாற்றி எழுதிக்கணும். ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ஓர் பத்து பத்து, பைத் பைத் 100. ஸோ இப்போ T2/T1 வந்து என்னதுங்க? 1/10. அடுத்தது T3/T1. அப்போ T3 என்னது? 0.005. இது எப்படி எழுதலாம்? 5/1000 பை சாரி T2. இது T2ன்றது 5/100. ஓகேங்களா? வகுத்தலாக இருக்குது. நான் என்னவா மாற்றிக்க போகிறேன்? பெருக்கலாக மாற்றுறேன். அப்போ வந்து தலைகீழாக மாற்றி எழுதிக்கணும். ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு, ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டேன். ஸோ 1/10 வந்துருச்சுங்களா? ரெண்டு சமமாக இருக்கா? அப்போ இது வந்து என்ன வரிசை? பெருக்கு தொடர் வரிசை. ஓகேங்களா? அடுத்த சம்மு 1/3, 1/6, 1/12ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எப்பயும் போல் என்ன பண்ணணும்? T2/T1 கண்டுபிடிக்க போகிறோம். T2ன்றது 1/6 பை 1/3. ஸோ இது எப்படி எழுதணும்? பெருக்கலாக எழுதும்போது என்ன பண்ணணும்? தலைகீழாக மாற்றி எழுதிக்கணும். ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு. அப்போ இதனுடைய ஆன்சர் 1/2. அடுத்தது T3/T2. T3க்கான மதிப்பு 1/12, T2 வந்து 1/6. ஓகேங்களா? ஸோ ஓராறு ஆறு, ஈராறு பன்னெண்டு. அப்போது 1/2. ரெண்டுமே சமமாக இருக்கா? இப்போ இது எப்படி எழுதலாம்? இதனுடைய பொது விகிதம் சமமாக இருக்கிறதுனால இது வந்து ஒரு பெருக்கு தொடர் வரிசை. ஓகேங்களா? அடுத்தது முதல் கணக்கில் ஐந்தாவது கணக்கு.
1, -5, 25, -125, எக்ஸட்ரான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ T2 by T1 கண்டுபிடிப்போம். T2 by T1 equal to -5/1, இதனுடைய மதிப்பு -5. அடுத்தது T3 by T2. So T3ன்றது என்னது? 25, T2ன்றது -5. ஓர் 5 5 5 5 5 25. ஸோ -5. ஸோ இது ரெண்டு எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ இது வந்து என்னது? இது வந்து ஒரு பெருக்கு தொடர் வரிசை. ஓகேங்களா? அடுத்த கணக்கு 120, 60, 30, 18ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ T2 by T1, T2ன்றது 60 by T1ன்றது 120. ஸோ 0க்கு 0 அடிச்சிடுறோம். ஓர் ஆறு 6, ஈராறு 12, அப்போ 1/2. அடுத்தது T3 by T2, T3ன்றது 30 by 60, 0க்கு 0, ஓர் 3 3, ஈர் 3 6, அப்போ 1/2. இது ரெண்டு எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் 3 கொடுத்துருக்கனால நம்ம மூன்றாவது உறுப்பையும் எடுத்து செக் பண்ணி பார்க்க போகிறோம். அப்போ எப்படி எழுதலாம்? T4 by T3. அப்போ எழுதிக்கோங்க. T4 எது? 18 by 30. Divide பண்ணலாங்களா? 15 2 30, 9 2 18, 3 9, 5 3 5, அப்போ 3/5 வருது. ஸோ இப்போ இதில் பாருங்கள், இங்கே 1/2 1/2, இது 3/5 வருதுனால எடுத்து எழுதிக்கோங்க. T2 by T1 not equal to T4 by T3. So அப்போ இது வந்து என்னதுங்க? பெருக்கு தொடர் வரிசை இல்லை. அடுத்ததாக கடைசி கணக்கு, முதல் கணக்கில் T2 by T1, T2 by T1 4/16, ஒரு நாள் 4, நானாங் 16, அப்போ 1/4. அடுத்தது T3 by T2, T3 எது? 1/4. ஓகேங்களா? அப்போ 1/4. ரெண்டு எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. அடுத்தது T4 by T3, T4 by T3, T4 என்ன கொடுத்துருக்காங்க?
1/4, T3ன்றது 1. ஸோ அப்போ ஆன்சர் என்ன தான் வருங்க? அதே தான் வரும், 1/4. இப்போ எல்லாமே சமமாக இருக்குது. ஸோ அப்போ இது வந்து எழுதிக்கணும், T2 by T1 equal to T3 by T2 equal to T4 by T3 எல்லாமே சமம். எனவே இது வந்து என்னது? பெருக்கு தொடர் வரிசை. இப்போ ஒரு கணக்கு கொடுத்து இது பெருக்கு தொடர் வரிசையா அப்படின்னு கேட்குறாங்கன்னா நம்ம என்ன பண்ணணுங்க? ஃபஸ்ட்டு பொது விகிதம் R equal to T2 by T1 போட்டு ரெண்டு பொது விகிதமும் சமமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அது பெருக்கு தொடர் வரிசை நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு போட்டுடணும். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்னா thank you to all.